இனிய வணக்கம் டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள் எல்லோருக்கும். இன்றைய காலையில் பகலவன் அல்லது ஒளி தருபவன் சூரியன் என்று சொல்கிறோம். பகலை தருபவன் அல்லது ஒளியை தருபவன் சூரியன் அல்லது ஞாயிறு என்று சொல்லுகிறோம். அந்த வெளிச்சத்தில் சிலருக்கு தூக்கத்திலே இருப்பார்கள், ஓட்ட வீட்டால் வர்ற வெளிச்சத்தில் எழும்புவார்கள். அவ அல்லது வீட்டில் எல்லாரும் எழும்பிட்டோம்னா தான் நாங்கள் எழும்புற ஆக்களாயும் இருப்போம். அவை அந்த காலையில் எழுந்தும் உற்சாகமாக எழும்ப வேண்டும், உற்சாகமாக இன்றைய பயணத்தை சொல்லணும். அதற்கு முதல் நாளே நீங்கள் திட்டமிட்டிருக்கணும். நாளைக்கு என்ன வேலை? சிலர் என்ன இவெண்ட் லிஸ்ட்டுன்னு ஒரு பேப்பரில் எழுதி வைப்பார், நாளைக்கு என்னென்ன வேலை செய்வோம். அப்படியாவது நீங்கள் எண்ணிக்கொண்டு படுக்கணும் அல்லது எழுதி வச்சு படுக்கணும். காலை எழுந்தோன்னே அதை சரியாக செய்யலாம். அவ்வாறு நீங்கள் செய்ய தவறிவிட்டால் டான் கா தொலைக்காட்சியில் காலமே காலை தமிழை பா பார்க்கணும், வணக்கம் தமிழை பார்க்கணும். அப்போ என்ன போல் வேறு யாக்கள் உரையாற்றுவார்கள், கேளுங்க. அது இன்றைய சிந்தனையிலும் நான் ஒன்றை சொல்லுகிறேன். உன்னில் தான் நீ தங்கி இருக்க முடியும், பிறரில் தங்கி நீ தங்கியிருந்தால் தோல்விதான் என்ற தலைப்பில் தங்கியிருத்தல் அல்ல டிபெண்டிங், தன்னிறைவு செல்ஃப் சஃபிஷியன்சி என்பன வாழ்வில் எவ்வாறு மாற்றத்தை ஏற்படுத்துகிறது என்பதை விளக்க விரும்புகிறேன். ஆகவே டிபெண்டிங் என்றது ஒரு ஆளில் ஒரு ஆள் தங்கி இருத்தல், அது உங்களுக்கு ஜென்ம பகையாக இருக்கும், அது வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. செல்ஃப் சஃபிஷியன்சி அல்லது தன்னிறைவு, அதான் நான் முதல்ல வசனங்களில் முதல் தொடக்கமே நீங்கள் சுய முன்னேற்ற வழியை கற்றுக்கொள்ளுங்கள் சொல்லி துவங்குவோம். அவர் செல்ஃப் சஃபிஷியன்சி தன்னிறைவு என்பது, நான் பத்து காசு உழைக்கிறேன் என்றால் அஞ்சு காசு செலவழிச்சு போட்டு அஞ்சு காசை மிச்சம் பிடிச்சி அந்த அஞ்சு காசை அடுத்ததுக்கான முதலீடாக பாவிச்சு முன்னேறுவது தன்னிறைவு. நான் நூறு காசு உழைச்சி ஐம்பது காசு செலவழிச்சு போட்டு ஐம்பது காசை மிச்சம் பிடிச்சிட்டு அந்த மிஞ்சின காசை வச்சு ஏதாவது ஒன்று நல்லதாக செய்யணும் என்று சிந்திச்சு சேமித்து செயற்படுத்துறது, அதுதான் தன்னிறைவு. ஆகவே ஒன்று, நாங்கள் அடுத்தவரில் தங்கி இருக்காமல் பா வாழ பழகணும். அது ஹஸ்பண்டோ வைஃபோ. இப்போ எனக்கு மனசு எந்த மனைவி வீட்டில் தனக்கென்ற ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி வச்சுக்கிறார், நான் எந்த வருமானத்தை கொடுத்தே ஆகணும், இல்லாட்டி சமைச்சு தர மாட்டேன். அப்போ நாங்கள் என்ன செய்கிறது? ஒருவருக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் வாழ்கிறோம். ஆனால் கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் தங்கியிருக்கலாம் டிபெண்டிங், ஆனால் மூன்றாம் நபரில் தங்கியிருக்கக்கூடாது.
நாங்கள் தனி மனிதர் என்று பார்க்கும்போது எவரிலையும் தங்கி இருக்காம வாழும். நான் மனைவி வாழ வைக்கணும்னா மனைவிக்கு சொல்லியிருக்கேன், இந்த வருமானத்தை விட நான் இல்லாட்டும் நீ வருமானம் மட்டும் வாழலாம். அப்போ எவ எனக்கு என்ன செய்வா, எனக்குரிய வருமானத்தை இப்படி எடுங்க, இப்படி மிச்சம் முடியும், பேங்கில் போடுங்க, இப்படி வாழலாம். அவ தங்கி இருத்தல் என்பது ஒரு காலம் ஒரு கணவனுக்கும் இருக்கக்கூடாது, மனைவிக்கும் இருக்கோ, இந்த தனியவருக்கும் இருக்கக்கூடாது. தமிழ்லேயே சொல்றாங்க, தனக்கு பின் தானம். நீங்கள் எல்லாம் சேமிக்க வேணும். அவை நீங்க பிறருக்கு உதவுங்கள், ஆனால் உங்களுக்கு ஒன்று இல்லாமல் என்ன பிறருக்கு உதவியல்? ஆகவே தங்கி இருத்தல் வாழ்க்கைக்கு கூடாது. தன்னிறைவு வாழ்க்கைக்கு தேவை. செல்ஃப் சஃபிஷியன்ட், தன்னிறைவு. அவை நானே உழைத்து, நானே வளப்படுத்தி, நானே திடப்படுத்தி, நானே பயன்படுத்துவது, அது தன்னிறைவு. வாழ்க்கையில எல்லாருக்கும் இந்த தன்னிறைவு வர்ற, தன்னிறைவு பற்றிய சிந்தனை வர வேண்டும். இல்லை நாளை உழைச்சி நாளை சாப்பிடுவோம் என்ற எண்ணம் வரக்கூடாது. இன்றைக்கே உழைச்சி வச்சிருப்போம், நாளைக்கு உழைப்பு வந்தால் அதை மேலதிகமாக சேமிப்போம் அந்த சிந்தனை வர வேண்டும். அவை சுருக்கமாக சொல்லி முடிக்கின்றேன். தன்னிறைவு, செல்ஃப் சஃபிஷியன்சி தரும் வெற்றி. தனி மனித முடிவுகள், லாப நட்டம் எல்லாமே அவருக்கே கிடைக்கும். அதாவது பின்னடைவுக்கு காரணம் யார் சொல்லுங்க, தங்கியிருந்தால் அவன் வராட்டி நட்டம். இதுல பின்னடைவு வராது தன்னிறைவு இருந்தால். மூன்றாவது, பிறர் தலையீடு கிடையாது. இப்போ யாரும் தலையிட எந்த காசுல நான் திண்டு குறைக்கும், my car my petrol my ரோட்டன்னு அனுபடுறோம். அது தன்னிறைவு இருக்கும்போது அப்படி வராது. அதை பிறரில் சாஞ்சிருந்தால் பிறர் தலையீடு இருக்கு, டிபெண்டிங் பிறர் சொல்கிற கட்டுப்பாட்டை தான் நாங்கள் செய்ய வேண்டியிருக்கு. பிறர் கேட்கிறத கொடுக்க வேண்டி வந்து. ஆகவே உள உடல் நலம் பேணமாக இருந்தால் மகிழ்ச்சியுடன் முன்னேற தன்னிறைவு தான் சிறந்த வழி. தங்கி இருத்தல் என்பது வாழ்க்கைக்கு பொருத்தமற்றது. ஆகவே இன்று நின்றாவது எல்லோரும் நாம் எவரிடமும் தங்கி இருக்காமல் வாழ பழகுவோம். நாம் எமக்கான அனைத்தையும் அடைய முடியும். ஆனால் நாங்களே தன்னிறைவு பெற்று வாழ வளப்பட்ட பின்னர் எல்லாத்தையும் அடைய முயற்சிக்கலாம். இவ்வாறு வாழ வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.